Hi friends, T N P S C க்கு G K question and answer ஓகேங்களா? நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? மனிதனின் இயல்பு வெப்பநிலை A thirty seven degree Celsius, B ninety K, C thirty seven K, D hundred degree Celsius. எதுன்னு கெஸ் பண்ணுங்க. நான் ஆன்சர் பாக்ஸ் பண்றேன். A thirty seven degree Celsius. Celsius to Fahrenheit எப்படி வந்துட்டு நம்ம கன்வெர்ட் பண்ணோம் ஃபார்முலா. ஓகேங்களா? Equal to degree Celsius into nine by five plus thirty two degree thirty two equal to degree Fahrenheit. ஓகேங்களா? செல்சியஸ் டு கெல்வின் அப்படின்னா equal to zero degree Celsius plus two seventy three dot one five equal to two seventy three dot fifteen K. The general formula for the alcohols is C N H two N plus one O H. Aldehyde is an organic molecule that contains a functional group with the formula R minus C H equal to O. Esters have the general formula R C O O R. Ether general formula R minus O minus R hyphen, ஓகேங்களா? Where R and R hyphen represent the organyl groups. Next one, இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம். ஃபோர்த் கொஸ்டின். ஓகேங்களா? A Mumbai, B Chennai, C Pudhu Delhi, D Kolkata. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க. சி புதுடில்லி. தமிழ்ல சொல்றப்ப புது தில்லின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன் வந்து நியூ டெல்லி. ஓகேங்களா? டெல்லின்னு சொல்லுவோம். அங்க தில்லின்னு சொல்லுவோம், இங்க Delhi. Next one, who was the first election commissioner of India? A. Sukumar Sen, B. V S Ramadevi, C. Shankar Dayal Sharma, D. Rajendra Prasad. Answer A. Sukumar Sen.
Next one. Which article of the Indian Constitution states that there would be an election commission to control direct elections in India? A. Article three forty-four, B. Article three twenty-four, C. Article three thirty-three, D. Article three seventy. Answer என்ன கெஸ் பண்ணுங்க. Answer B. Article three twenty-four. Next one. அக்பரின் பாதுகாவலராக இருந்தவர்? A. Bairam Khan, B. Chand Bibi, C. Sher Shah, D. Rani Durgavati. Answer is A. Bairam Khan. Next sixth question. Kayasandigai உருவில் மறைந்து இருந்தவர்? A. Manimekalai, B. Aathirai, C. Madhari, D. Madhavi. Answer என்ன கெஸ் பண்ணுங்க. A. Manimekalai. Seventh one. Flavi virus தோற்றுவிப்பது? ஏ. யானைக்கால் வியாதி, பி. காலரா, சி. டெங்கு காய்ச்சல், டி. மலேரியா. ஆன்சர் என்ன கெஸ் பண்ணுங்க. ஏ. யானைக்கால் வியாதி. லெவல்த் ஒன். டெட்ராய்டு எதற்கு புகழ் பெற்றது? ஏ. ஆட்டோமொபைல் தொழில், பி. திரைப்பட தொழில், சி. தகவல் தொழில்நுட்பம், டி. விவசாய தொழில். ஆன்சர் என்ன கெஸ் பண்ணுங்க. ஏ. ஆட்டோமொபைல் தொழில். நெக்ஸ்ட் ஒன். வெட்டப்பட்ட டிஎன்ஏவின் துண்டுகளை இணைப்பதற்கு பயன்படுத்தப்படும் நொதி? A. D N A polymerase, B. Alkaline phosphatase, C. D N A லைகேஸ்கள், D. Restriction endo நியூக்ளியேஸ்கள். Answer is D N A லைகேஸ்கள். D N A பாலிமரேஸ்கள் மட்டுமே நியூக்ளிக் அமிலம் டிஎன்ஏவில் சேமிக்கப்பட்ட மரபணு தகவல்களை நகலெடுக்கும் திறன் கொண்ட ஒரே நொதிகளாகும். சி தேர்டீன்த். கோள்களின் இயக்கங்களை எதன் ஈர்ப்பு விசை கட்டுப்படுத்துகிறது? ஏ. சூரியன், பி. புவி, சி. நிலவு, டி. நட்சத்திரங்கள். ஆன்சர் என்ன கெஸ் பண்ணுங்க. ஏ. சூரியன். பிப்டீன்த் ஒன். இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்த காரணமாயிருந்த ஆங்கிலேய viceroy? A. Sir Stafford Cripps, B. Pethick Lawrence, C. Linlithgow, D. A V Alexander. Answer என்ன கெஸ் பண்ணுங்க. சி. லின்லித்கோ.